இட்லி கறி இது வந்து மீந்த இட்லிலையும் செய்யலாம், இல்லை ஃப்ரெஷ் இட்லியில் கூட செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க லஞ்சுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. வெளிநாட்டில் செஞ்சு கொடுத்தா கூட ரொம்ப அந்த மாதிரி ட்ரை ஆகாமல் அந்த குளிருக்கு நல்லா தான் சாஃப்டாகவே இருக்கும் மத்தியானம் சாப்பிட்ற வரைக்கும். அதனால் வெளிநாட்டில் இருக்கவங்க கூட இது வந்து குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸாக கட்டி கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி, இட்லியை இந்த மாதிரி கட் பண்ணி நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பரட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இட்லி மிளகா பொடி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவங்கவுங்களுக்கு ஏற்ற காரத்துக்கு ஏற்ற மாதிரி நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடை சட்டி நல்லா சூடு பண்ணி, கடாய் நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக தேவைப்பட்டால் நெய், அதில் கொட்டி நல்லா கிளறி ரொம்ப புண்டு போகாமல் கிளறி எடுத்திங்கன்னா சூப்பரான இட்லி கறி ரெடி. இது வந்து மீந்த இட்லியில் சூடு பண்ணி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா டிஃப்ரெண்ட் லஞ்சாக ஃப்ரெஷ் இட்லிலையும் பண்ணி கொடுக்கலாம், நல்லாயிருக்கும். ரொம்ப காஞ்சி போகாமல் நல்லா டேஸ்ட்டாக மத்தியானத்துக்கு நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி லஞ்ச் பேக் பண்ணி கூட கொடுங்க. இட்லி கறி ரெடி.